Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, முன்னோக்கி செல்லுங்கள். ஆதார வசனம் லூக்கா 17ஆம் அதிகாரம் 33வது வசனம். லோத்தின் மனைவியை நினைத்து பாருங்கள், நினைத்து கொள்ளுங்கள். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 13, 14. சகோதரரே, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன். வெளிப்பாடு பெற்ற மக்களே, ஆதியாகமம் 19ஆம் அதிகாரத்தில் தேவன் சோதோம் பட்டணத்தை அழிக்க முடிவெடுத்துள்ளதாக எழுதி வைக்கப்பட்டுள்ளது. இதன் அக்கிரமம் மிகுதியாயிற்று. ஆபிரகாம் பரிந்து பேசி மன்றாடி விண்ணப்பம் செய்த நிமித்தம் லோத்து குடும்பத்தை காப்பாற்ற தேவன் சித்தம் கொண்டார், விருப்பம் கொண்டார். ஆதியாகமம் 19:17 குறிப்பிட்டபடி லோத்தை அந்த பட்டணத்தை விட்டு வெளியேறும்படி எச்சரித்தும் இவர்கள் தாமதம் பண்ணி கொண்டே இருந்தார்கள். தேவதூதர்கள் இவர்கள் கையை பிடித்து பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய் விட்டார்கள். வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு அவர்கள், உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, இந்த சம பூமியில் எங்கும் நில்லாதே, நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ என்றார். கர்த்தர் சோதோமின் மேலும் கொமோராவின் மேலும் வானத்திலிருந்து கந்தகத்தை அக்கினியும் வருஷிக்க பண்ணி குடிகளையும் பூமியின் பயிரையும் பட்டணங்களை அழித்து போட்டார். லோத்தின் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்பு தூணானாள். ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 24, 25, 26. பின்னிட்டு பாராதே என்பது தேவ கட்டளை. இவள் ஏன் பார்த்தாள்? இரண்டு காரணங்கள். ஐயோ, இவ்வளோ காலம் எத்தனை சம்பாதித்து வச்சோமே, அத்தனை எடுக்காமல் போகிறோமே, எடுக்க முடியலையே. அடுத்து ஆக்கினை தீர்ப்பை பார்த்தாள். தேவனுடைய ஆக்கினை தீர்ப்பை பார்த்தாள். தேவ கோபத்தை பார்த்தாள். இதைத்தான் பார்க்க வேண்டாம் என்றாள். இவளை பொறுத்த வகையில் இதுதான் இவளது ஜீவன், அவள் தேடி வைத்த சொத்துக்கள். அதை இழக்க அவளுக்கு மனம் இல்லை. கையை பிடித்து வெளியே கொண்டு வந்து விட்டதினால் வந்தார்கள், இல்லை என்றால் அங்குதான் இருந்திருப்பார்கள். கர்த்தர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்தார், லோத்தின் குடும்பத்தை காப்பாற்றுவேன் என்று. இன்று நாம் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய திவ்ய பிரசன்னத்தில் இருப்பதற்காக நமக்காக யாரோ வேண்டி இருந்திருப்பார்கள். நாமும் பழைய வாழ்க்கையை அடிக்கடி திரும்பி பார்க்கிறோம். அவளைப் போல உப்புத்தூணாக ஆகாவிட்டாலும் இது நல்லது அல்ல என்று ஆவியானவர் வெளிப்படுத்துகிறார். ஒன்று, நாம் பட்ட வேதனைகள், பாடுகள் இவற்றை ஹைலைட் பண்ணி பேசி நம்மை அறியாமலேயே நம்மையே மகிமைப்படுத்தி பேசிவிடுவோம். எனக்கு வந்த கஷ்டங்க என் எதிரிக்கு கூட வரக்கூடாது என்று சொல்லி நாமே நம்முடைய திறமையால் புண்ணியத்தால் கடந்து வந்தது போல பேசிவிடுவோம். இது கர்த்தருக்கு அருவருப்பான. இதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
அடுத்து எனக்கு என் குடும்பத்திற்கு அப்படி செய்தாங்கல்ல, அதனால தான் கர்த்தர் இப்படி தீர்ப்பு விட்டார் என்று நீதியை உயர்த்தி பேசி, நம்முடைய நீதியை உயர்த்தி பேச வாய்ப்பு உண்டு. கர்த்தர் நம்மளை சொன்னாரா, உனக்கு தீமை செய்தால் தான் நான் அப்படி அவர்களுக்கு செய்தேன் என்று? இல்லையே. அவருடைய ஆக்கினை தீர்ப்புக்கு நம்முடைய என்டோர்ஸ்மெண்ட் அவசியமில்லை. சாட்சி சொல்கிறேன் என்று ஆரம்பித்து பெரும்பாலானோர் தங்களை முன்வைத்து தேவனை பின்வைப்பார்கள். இதுவும் அபாயகரமானது. சாட்சி சொல்வதில் நம்மையோ பிசாசையோ பெரிதுபடுத்தி பேசாமல் கர்த்தரின் கிருபைகளை, இரக்கத்தை, தயவை மகிமைப்படுத்த வேண்டும். அப்படி முடியாவிட்டால் சாட்சி சொல்வதை கூட நிறுத்திக் கொள்ளலாம். வாயின் வார்த்தைகளில் ஜாக்கிரதை வேண்டும். இதற்குத்தான் பவுல் பின்னானவைகளை மறந்து, அதாவது விட்டு விட்டு அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் கர்த்தரின் சித்தத்தை முன்வைத்து என்ன இன்று என்னை செய்ய சொல்கிறாரோ அதை மட்டும் செய்து கொண்டு இயேசுவை முன்னிறுத்தி முக்கியப்படுத்தி அவர் சத்தத்திற்கு செவி கொடுத்து வார்த்தைக்கு நடப்பதுதான் நல்லதும் நமக்கு விதித்த கட்டளையும். தாவீது நல்ல முதிர்ச்சி பெற்ற பின் அவன் கூற்றை பாருங்கள், அவன் எப்படி சொல்கிறான்? நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழிதப்பி நடந்தேன், இப்பொழுதோ உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். கர்த்தாவே, உமது நியாய தீர்ப்புகள் நீதி உள்ளது என்றும் உண்மையின்படி என்னை உபத்திரவப்படுத்தினீர் என்றும் அறிவேன் என்றான். சங்கீதம் 119, 67, 71, 75 வசனங்கள். இப்படி சொல்ல முடிந்தால் சொல்லலாம். இல்லாவிட்டால் நமக்கு முன்வைக்கப்பட்ட பொறுப்பை கையில் எடுத்துக்கொண்டு தினமும் கர்த்தருக்கு கணக்கு ஒப்புவித்து கொண்டு தெய்வ பயத்தோடும் அவரது கைக்குள் இருக்கிறோம், ஒன்று நம்மளை சேதப்படுத்த அணுகாது என்றும், அவர் நம்மை பார்த்து நீங்கள் என் கண்மணி என்றார். அவரது கண்மணி யாராவது தொட முடியுமா? முடியாது. நம்மையும் தொட முடியாது. இதையெல்லாம் இருதயத்தில் இருத்தி கொண்டு நடப்பதே நமக்கு கொடுத்த பொறுப்பும் நம்பிக்கை. நமது கடந்த காலத்தை பார்த்து கர்த்தர் நம்ம எதிர்காலத்தை நிர்ணயிப்பது இல்லை. நீ அப்படி இருந்த, நீ இப்படி இருந்த, அதனால தான் இப்படி, இல்லவே இல்லை. அது மனிதர்கள். நாம் பண்ணின மிஸ்டேக்கை, கடந்த கால நமது வரலாறு, இவற்றை கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை. அவற்றையெல்லாம் மன்னித்து விட்டு புது வாழ்வு தினமும் கொடுக்கிறாருங்க. அதனால தினமும் புத்தம்புது கிருபை. நம்மை அடுத்த லெவல், ஹை லெவலுக்கு, அடுத்த லெவலுக்கு கொண்டு போக பழையதிலிருந்து இழுத்து வருகிறார். ஆபிரகாமை உயர்த்துவதற்கு ஊரை விட்டு வெளியே அழைத்தார். யோசேப்பை உயர்த்த வெளியே கொண்டு வந்தார். தானியேலை நண்பர்கள் உயர்த்திற்கு வெளியே அந்நியர்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். அதற்காக நாம் ஊரை விட்டு போக வேண்டும் என்று சொல்லவில்லை. பழையதை பிடித்து கொண்டு அதையே பேசிக்கொண்டு இருப்பதை தவிர்த்து விட்டுவிட்டு புதிய சிந்தனை, புதிய எதிர்பார்ப்பு, மனித சத்தத்தை தவிர்த்து தேவ சத்தத்திற்கு செவி கொடுங்கள். இதற்கு பழையதை தவிர்க்க வேண்டும். தினமும் புதிதாய் பிறந்தது போல புதிய ஆரம்பம் கொள்ளுங்கள். இன்று புதிய நாள், இன்று கர்த்தர் கொடுத்த நாள், இதில் நான் புதிய காரியங்களை சிந்திப்பேன். நேற்றதெல்லாம் முடித்து போய்விட்டது, இன்று நான் புதிய ஆரம்பம் எடுப்பேன், இதை தவிர்ப்பேன், இதை செய்வேன் என்று தினமும் நீங்கள் அதை எடுத்து அதை கன்சிஸ்டண்டாக செய்து வாருங்கள்.
பழைய புளித்த மாவை, வேண்டாத பழக்க வழக்கங்கள், குணங்கள் இருந்த வெளியே கொட்டி விடுங்கள். கர்த்தர் பலன் தருவார். கர்த்தர் உங்களை புது படைப்பாய் புது பொலிவை கொடுக்க விரும்புகிறார். கர்த்தரின் விருப்பத்திற்குள் வந்து விடுங்கள். அவர் செட்டைக்குள் வந்து விடுங்கள். அவருடைய நோக்கத்துக்குள் வந்து விடுங்கள். அவருடைய சிந்தைக்குள் பார்வைக்குள் வந்து விடுங்கள். இத்து போன கடந்த காலத்தை இன்றே விட்டு விடுங்கள். குற்ற மனப்பான்மையோடு இருக்காதீர்கள். மனிதர்கள் பார்த்தால் பார்க்கட்டும், தேவன் பார்ப்பதில்லை, தெய்வம் பார்ப்பதில்லை. நல்லதாகவே இருந்தது என்றால் நன்றி செலுத்துங்கள். அடுத்த உயர் லெவல், அடுத்த உயர் லெவலுக்கு ஆயத்தமாகுங்கள். அவர் ஆயத்தமாக இருக்கிறார், நீங்கள் ஆயத்தமாக வேண்டும். அப்படியே ஆவீர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்மை பார்த்து கொண்டு நடந்தால் பேதுருவை போல தண்ணீரில் நடக்கலாம். பழைய அழுக்கு வஸ்திரங்களை களைந்துவிட்டு நீர் கொடுத்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை, நீதியின் ஆடையை அணிந்து கொண்டு உம்மையே பற்றி கொண்டு நடக்க விருப்பம். உதவி செய்வீராக. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.